மேடம்,
என்ன மேடம்?
நான் எஸ்பி சாம்பவி.
Hello madam.
Durga அக்னிகுண்டத்துல இறங்க போறான். அவ பக்கத்துல நிக்காம நீங்கெல்லாம் தள்ளி நிக்கிறீங்க.
ஆ
அது அங்க ரொம்ப அனல் அடிக்குது, பக்கத்துல போக கூட முடியல. துர்காவை கூட நெருப்புல இறங்க வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், அவ கேட்கவே மாட்டேங்கிறா.
துர்காவோட உயிருக்கு ஆபத்துன்னு அசோக்கு டிஎஸ்பி நந்தினி கால் பண்ணிருக்காரு. உங்களுக்கு நந்தினி தெரியும்ல? நானும் நந்தினியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னாதான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம். அவ வர முடியாததுனால நந்தினி எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணா, அதான் நான் இங்க வந்தேன். நான் அசோக் கிட்ட பேசிட்டேன். அவர் சொன்ன மாதிரியே இங்க ஒரு சம்பவம் நடக்க இருந்துச்சு, நான் அதை தடுத்துட்டேன். ஆனா அந்த சம்பவத்தை ஏற்பாடு பண்ணவங்களும் இந்த கூட்டத்துல தான் எங்கேயோ இருக்காங்க. ஃபோன் நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ண முடியல. உங்க யாருக்காச்சும் யாருமெல்லாம் டவுட் இருக்கா?
ஆ
என் பையன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். நாங்களும் சந்தேகப்படுற மாதிரி யாராவது கண்ணில் படுறாங்களான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் யாருமே அப்படி கண்ணில் படல.
எப்படியோ மேடம், எங்க மருமகளுக்கு வர இருந்த ஆபத்தை நீங்க தடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
ஆ, இருக்கட்டும்மா. சரி, நான் இங்க தான் இருப்பேன். ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. ஆ
ம்
ம்.
அவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்திருக்காதுல்ல?
இருக்காது அத்தை.
சித்தப்பா, அசோக் கால் பண்றான்.
பேசு, போய் பேசிட்டு வா, போ போ.
கௌரி எங்கதான் போனான்னு தெரியல. போன்ல சின்னையா கிட்ட பேசினாலான்னு தெரியல. அவளை தேடி போலானா இப்ப என்ன இறங்க சொல்லிருவாங்களே. சின்னையாவை வேற காணோம். என்னது திடீர்னு மயக்கம் வர மாதிரி இருக்கு.
அத்தை பாருங்க, அவளுக்கு மயக்கம் வருது.
என்ன வெளியில விடுங்க, துர்காவை நான் காப்பாத்தணும். சித்தப்பா,
ஹலோ ஹலோ கௌரி, துர்கா கிட்ட சொல்லிட்டியா?
சித்தப்பா, இல்ல சித்தப்பா,
ஏன் இன்னும் சொல்லாம இருக்க? அவ நெருப்புல இறங்கிட போறா.
நான் உங்ககிட்ட பேசிட்டு திரும்பினதும் என்னை யாரோ ஒரு கோணி பையில கட்டி போட்டுட்டாங்க. சித்தப்பா, என்னால தப்பிக்க முடியல, என்னால மூச்சு கூட விட முடியல சித்தப்பா.
கௌரி, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா சித்தப்பா, யாருக்காவது போன் பண்ணி என்னை காப்பாத்த சொல்லுங்க. துர்காவையும் நெருப்புல இறங்க வேண்டாம்னு சொல்லுங்க சித்தப்பா.
கௌரி, இப்ப நீ கரெக்டா எந்த பிளேஸ்ல இருக்கன்னு தெரியுமா? ஏதாவது ஒரு அடையாளம் சொல்ல முடியுமா?
தெரியல சித்தப்பா, இது ஏதோ குடோன் மாதிரி இருக்கு.
ஐயோ சரி, நீ ஒன்னும் பயப்படாத. சாம்பவின்னு ஒரு போலீஸ் ஆபீசர் அங்க வந்திருக்காங்க. நான் அவங்களுக்கு கால் பண்ணி இப்பவே சொல்றேன். உடனே அவங்க வந்து உன்னை காப்பாத்துவாங்க. ஓகேவா? ஆ, நீ தைரியமா இரு.
ஆ, சரி சித்தப்பா.
சொல்லுங்க அசோக். நானே உங்களுக்கு கால் பண்ணலாம் தான் இருந்தேன். துர்கா சேஃப்டி ஆயிட்டாங்க.
ரொம்ப thank you, thank you so much. அப்புறம் எனக்கு இன்னொரு உதவி கூட பண்ணணும் மேடம்.
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்? ஓகே அசோக், உடனே போய் நான் அந்த பொண்ணை காப்பாத்துறேன்.
Okay, thank thank you thank you.
Ah constable, என் கூட வாங்க.
யாராவது என்னை காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, யாராவது வாங்க, என்னை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
யாரம்மா அது? மேடம்,
அண்ணே, அண்ணே
ஆ
மேடம்,
காப்பாத்துங்க அண்ணே, நீங்க யாருண்ணே, என்னை காப்பாத்துங்க.
வர வர வர. என்னாச்சு? கழட்டு, சீக்கிரம் சீக்கிரம்.
இந்த மூட்டைகளை யாராவது இருக்காங்க மேடம்?
ஐயோ சீக்கிரம் பார்த்து கழட்டு. இருமா இருமா இரு. ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. யோ தண்ணி கொண்டு போய் குடிக்க, சீக்கிரம் போ.
சரிங்க மேடம்.
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. ஆ ஒண்ணு இல்லை, வாயா சீக்கிரம்.
மேடம் இந்தாங்க மேடம்.
பொறுமையா குடி, பொறுமையா பொறுமையா பொறுமையாமா. ஒண்ணும் இல்லைல்ல, ஓகே தானே? இங்க பாரு, பயப்படாத, உனக்கு ஒண்ணும் இல்ல. ஆ
அது இல்ல, துர்கா அக்னி குண்டத்துல இறங்க போறா, நான் போய் தடுக்கணுமா?
இல்ல இல்ல இல்ல, இங்க பாரு, துர்காக்கு எந்த ஆபத்தும் இல்ல. உன் சித்தப்பா கிட்ட நான் சொல்லிட்டேன், சரியா? ஆ ஆ ஹலோ அசோக், சொல்லுங்க.
மேடம், என்னாச்சு மேடம்?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கௌரி கண்டுபிடிச்சு காப்பாத்தியாச்சு. இந்த ஒரு நிமிஷம் நீங்களே பேசுங்க. ஆ இந்தாங்க.
ஹலோ ஹலோ சித்தப்பா.
அப்பாடா, உன் குரலை கேட்கவும் தான் இப்ப எனக்கு நிம்மதியா இருக்கு. கௌரி, உன்னை யார் இப்படி பண்ணாங்கன்னு தெரியுமா?
தெரியல சித்தப்பா, யாரோ ரெண்டு பேரு என்ன சாக்குல கட்டிட்டாங்க. ஆனா அந்த ஆளுங்க யாருன்னு தெரியல.
அப்படியா? சரி, அது யாருன்னு அப்புறம் பாத்துக்கலாம். நீ உடனே துர்கா கிட்ட போய் தன்னை நிரூபிக்கிறதுக்காக அவளை அக்னி குண்டத்துல இறங்க வேண்டாம்னு சொல்லு. நான் சொன்னதா போய் சொல்லு, ஓகேவா?
ஆ சரி சித்தப்பா, இப்பவே போறேன்.
சரி, நான் இப்ப அங்கதான் வந்துட்டு இருக்கேன், பக்கத்துல வந்துட்டேன்.
சரி சித்தப்பா, இப்பவே போறேன். இந்தாங்கம்மா.
அசோக் என்ன சொன்னான்?
அசோக் பக்கத்துல வந்துட்டானா? துர்கா கிட்ட சொல்லியாச்சான்னு கேட்டான். நானும் அவகிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன். இப்ப என்ன பண்றது?
ஏங்க, எதுக்கும் துர்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சிடுறேன்.
சரி போடி.
ஆ, இங்க பாரு, நீ துர்காவோ யாரோ, ஆனா அசோக் ஃபோன் பண்ணி உன்னை அக்னி குண்டத்துல இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டான். அவன் உன்கிட்ட சொல்ல சொன்னான். அதனால நீ அக்னி குண்டத்துல இறங்க வேணாம்.
என்னவோ தெரியல அத்தை, எனக்கு தலை ரொம்ப சுத்துது. நான் சின்னையாவுக்காக மட்டும் இல்ல, நீங்களும் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே. அதனால அக்னி குண்டத்துல இறங்கி என்ன துர்கான்னு நான் நிரூபிக்க தான் போறேன்.
அது தாண்டி எங்களுக்கும் வேணும்.
சின்னையாவுக்கு போன் பண்ண போன கௌரியவும் இன்னும் காணோம். சின்னையா வந்துட்டாரா?
அசோக் தான் வந்துட்டு இருக்கான்ல. நீ துர்கா கிடையாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா நெருப்புல இறங்கியாவது நீ துர்கான்னு நிரூபிக்கணும்னு பாக்குற. ஆனா அந்த ஆத்தாவுக்கு எல்லாமே தெரியும். பொய் சொன்னா அவ யாரையும் சும்மா விட மாட்டா.
அது எனக்கு தெரியும் அத்தை, நான் உண்மையான துர்கா தான். அதனால எனக்கு எதுவும் ஆயிடாது. நான் இந்த நெருப்புல இறங்கி வெளியே வரப்போ நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்பவே தள்ளாடுற, நெருப்புல இறங்கி நீ உசுரோட வரப்போறியா? பாப்போம்.
இன்னமும் பண்ணி தொலை. என்னங்க, இவ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
விட்டு தள்ளு. அவ இறங்குறது தான் நமக்கும் வேணும். அக்னி குண்டத்துல இறங்கி அவ எரிஞ்சு சாம்பலாவணும்.
இந்த குட்டி பிசாசு எப்படி தப்பிச்சது?
அர்ஜுன், எப்படா தப்பிச்சா?
தெரியல சித்தப்பா.
எதுக்கு தயங்குறீங்க? சீக்கிரம் இறங்குங்கம்மா, டைம் ஆகுது.
சின்னையா வந்துட்டீங்களா? நல்ல வேளை உங்க கண்ணு முன்னாடியே நான் இந்த பூக்குழியில இறங்கி வெளியில வரணும். ஒருவேளை நெருப்புல எரிஞ்சு என் உயிர் போனாலும் உங்க மடியில துர்க்காவா சாவேன். எனக்கு அதுவே போதும்.
ஐயோ, அசோக் வந்துட்டான். துர்காவை நெருப்புல இறங்க விடாம தடுத்துருவானே.
அடுத்தடுத்து அக்னி குண்டத்துல இறங்குறவங்க தயாரா இருங்க.
இவன் வேற வரானே.
துர்கா எதுக்காக இப்படி தடுமாறிட்டே நடக்கிறா? துர்கா,
இவ ஒருத்தி.
இந்த பொண்ணு தான் பிரச்சனைல இருந்து காப்பாத்தியாச்சே, அப்படியே ஒரு மாதிரி தடுமாறுறா. ஏதோ தப்பா இருக்கே.
துர்கா, துர்கா!
நானே ரத்தத்தை எடுத்து உன் நெத்தில குங்குமமா பொட்டு வச்சு உன்னை கூப்பிட்டாலே தவிர நீ வரக்கூடாது. இது உனக்கும் எனக்குமான சத்தியம். உன்னை அறியாமலேயே ரத்தத்துல பொட்டு வச்சு அம்மான்னு கூப்பிட்டுட்ட. நானும் வந்துட்டேன்.
Kanaka is come back சித்தப்பா.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, இவள துர்கா இல்லைன்னு சொல்லி சொல்லி இப்ப கனகாவே வந்து நிக்கிறாளே.
இவதான் கனகா. சின்னையா, இவதான் கனகா.
கனகான்னு ஒருத்தி இருந்தான்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேனே, நம்புனீங்களா? இப்பவாவது நம்புறீங்களா?
ரொம்ப முக்கியம். கனகா திரும்ப வந்துட்டா. இனிமே என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதோ நான் அந்த கவலையில இருக்கேன். நீ என்னடானா என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
ஒருத்தி கூடவே போராட முடியல, இப்ப இன்னொருத்தியா? சுத்தம்.
அத்தை, வீணாக்கா, நான் துர்காவே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இங்க பாருங்க, இவதான் கனகா. நான் துர்கா தான். நான் வீட்ல இல்லாதப்ப நம்ம வீட்ல இருந்தது இவதான். சின்னையா, இப்போவாவது உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வந்துச்சா?
துர்கா, நான் அப்போ ஒரு வருத்தத்துல தான் சொன்னேன். உன்னை போய் நான் எப்படி நம்பாம இருப்பேன்?
நன்றி சின்னையா. கௌரி, நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்க கனகா வந்துட்டா.
இவதான் எங்களெல்லாம் ஆட்டி படைச்ச கனகா. ஒருத்திய ஒழிச்சு கட்டலான்னு ட்ரை பண்ணி இன்னொருத்தையையும் கொண்டு வந்து நிறுத்திட்டோமே. ச்சே.
நல்ல வேளை நீ வந்துட்ட. கோர்ட்ல வக்கீல் கூட கனகான ஒருத்தி இல்லவே இல்ல, அது என்னோட கற்பனைன்னு சொன்னாங்க. வீட்ல அத்தை மாமாலாம் நீ துர்காவே இல்ல, துர்காவை ஏதோ பண்ணிட்டு அவ இடத்துக்கு வந்தவன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நீ வந்துட்டல, எல்லா குழப்பமும் சரியாயிடும். நான் கனகாவா? என்ன உளற? நீ கனகா தானே? எதுக்காக துர்காவா நடிக்கிற? கனகா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி மாத்தி பேசுற? நான் மாத்தி பேசுறேனா? கனகா, என்னாச்சு உனக்கு? நீ ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற? சின்னையா, நான் தான் துர்கா, இவதான் கனகா. ஐயோ, எனக்கு உண்மை புரியலையே. கனகா, உனக்கு என்ன பைத்தியமா? அதுதான் நானும் உன்கிட்ட கேக்குறேன். இத்தனை நாளா துர்காவா நடிச்சுக்கிட்டு இருந்த, நான் தான் வந்துட்டேன்ல, அப்புறமும் ஏன் துர்காவா நடிக்கிற?
இது என்னடி புது குழப்பம்?
அக்கா, என்னக்கா இப்படி பேசிக்கிறாளுக? எனக்கு தலையே சுத்துது.
அத்தை, நம்ம கூட இருந்தவ தான் அத்தை துர்கா. இப்ப வந்திருக்கிறவ கனகா தான். ஆனா கனகா ஏன் தன்னை துர்கான்னு சொல்லிக்கிறான்னு தான் புரிய மாட்டேங்குது.
சும்மா இருந்த குழவி கூட்ட களைச்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நமக்கு தான் டென்ஷன் அதிகமாகுது.
கனகா ஏதோ பெரிய பிளானோட தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
துர்கா, யாரெல்லாம் உன்னை துர்கா இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க அத்தனை பேரையும் நீ தான் துர்கான்னு சொல்ல வைக்க போற. இனி என்னோட ஆட்டம் முன்ன மாதிரி சாந்தமா இருக்காத. அப்ப கனக துர்காவா வந்த, ஆனா இப்போ நான் அத்தனை பேரையும் சூரசம்ஹாரம் பண்ண போற கால ராத்திரிகாவா வந்திருக்கேன்.
கருமேகத்தின் கருப்பாக கொண்ட இந்த காலராத்திரி காலத்தை வெல்லும் சக்தியோடு அதி பயங்கரமாக வந்திருக்கும் காலராத்திரி. துர்கா, நீ எப்பவும் என் குழந்தைதான். ஆனா நான் ஆடப்போற இந்த ஆட்டம் உனக்கானது. அது பத்தி உனக்கே பின்னால தெரிய வரும். அது வரைக்கும் உனக்கு என் மேல வருத்தம் இருக்கும். அதுக்காக இந்த அம்மாவை மன்னிச்சிரு. கனகா, நான் துர்கா இல்லைன்னு விளையாட்டுக்கு கூட சொல்லாத. துர்கான்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் அக்னி குண்டத்துல இறங்குனேன். நெருப்புல விழுந்து செத்து கூட போயிருப்பேன். ஆனா நீ என்ன காப்பாத்துன. கனகா திரும்ப வந்துட்டா எல்லாருக்கும் நீயே உண்மையை சொல்லுவேன்னு நினைச்ச. ஆனா என்ன கனகான்னு சொல்லி என் தலையிலேயே இடிய இறக்குற. எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துருச்சுன்னு நினைச்ச. நீ இன்னும் பிரச்சனை பெருசாக்கி விடுறியே. ஏன் இப்படி நடந்துக்கிற? என்னால இதை தாங்கிக்கவே முடியல கனகா. உண்மையை சொல்லு கனகா. நீ என்ன வைத்தியர் வீட்டுல வச்சு காப்பாத்துன, அந்த நன்றியோட நான் இருக்கேன். ஆனா துர்கான்னு சொல்லி ஏன் இப்படி நடிக்கிறேன்னு எனக்கு புரியல. அத்த, நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் இவ மேல சந்தேகம் இருக்கிறதுனால தானே இவ தன்னை துர்கான்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க வந்தா? நான் வரலனா நெருப்புல விழுந்து செத்திருப்பா. அப்பவே இவ துர்கா இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். என்ன காப்பாத்துனவன்னு இவள காப்பாத்துனா அப்பவும் இவ அவள துர்கான்னு சொல்லிக்கிறா. உண்மையான துர்கா உங்க முன்னால வந்து நான் நிக்கிறேன். நீங்க எல்லாரும் பார்த்துட்டு பேசாம நிக்கிறீங்களே.
அத்த, அவசரப்பட்டு வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க.
ஐயோ,
ஒருவேளை நாம தான் துர்காவ துர்கா இல்லைன்னு சொன்னோம். இவ சொல்றான்னு மாத்தி சொல்லி மாட்டிக்காதீங்க ப்ளீஸ்.
அசோக், என்ன இது? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ல யார் உங்க வைஃப்?
நான் தாங்க. இல்ல, நான் தான் துர்கா. நான் தான் உங்க மனைவி.
அசோக், ரெண்டு பேருமே உங்க மனைவின்னு சொல்றாங்க. யார் உங்க மனைவின்னு உங்களுக்கு தெரியலையா?
தெரியல மேடம்.
என்ன தெரியலையா?
ஆமா மேடம், அக்னி குண்டத்துல இறங்கினவ தான் துர்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காக தான் நான் அவளை காப்பாத்த ஓடி வந்தேன். ஆனா ஆனா ரெண்டு பேரையும் பார்க்கவும் இவங்க பேசிக்கிறத வச்சு எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு.
அசோக், யாரு துர்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
ஆ.
இதுல யாரு துர்கான்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.